ஏனுங்க, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. பார்த்தீங்களா நான் எங்கே வந்திருக்கிறேன்னு? இதே மேம்பாலத்து மேலே தான் வந்திருக்கிறேன், பார்த்துக்குங்க. எனக்கு என்னமோ தெரியல, இந்த மேம்பாலத்து மேலே வந்தால் மட்டும் ஒரு வீடியோ எடுக்கணும்னு தோணுது. என்னன்னே தெரியல, பார்த்துக்குங்க. வீடியோ எடுத்துட்டு எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னாக்கா, இந்த மேம்பாலத்தோட சிறப்பை சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் காலையில் ஒரு காத்தால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சாங்கனாக்கா, அஞ்சு மணி நாலு மணி வாக்கில் வந்தீங்கனாக்கா பூரா இந்த ஆட்டு மந்தை மாட்டு மந்தையை திறந்து விட்ட மாதிரி பூரா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. நடையோ நடன்னு நடக்குவாங்க எல்லாரும். இவிலையெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் எங்கள் ஊர் காட்டுக்குள்ளே கொண்டு போய் ஒரு மூணு கிலோ மூணு ஏக்கரா காட்டு காட்டில் கொண்டு போய் ஆளன்னு மூணு ஏக்கராக்கு கொண்டு விட்டு எல்லாத்தையும் நடக்க விட்டோம்னாக்கா, களை எடுக்க விட்டோம்னாக்கா சூப்பராக உடம்பெல்லாம் குடஞ்சு குறைஞ்சி போயிரும் பார்த்துக்குங்க எல்லாரும். அப்புறம் நாயை மேய்ச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஊர்லையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மாடு மேய்ப்பாங்க, ஆடு மேய்ப்பாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா நாயை மேய்ச்சிட்டு திரியுவாங்க. ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒரு ஒரு நாயை வச்சுட்டு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, தெரியுங்களா? ஆனால் எனக்கு என்னமோ தெரியல, இந்த பாலத்து மேலே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குது, பார்த்துக்குங்க. இந்த பாலத்து மேலே வந்தாலே எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணுது. ஓகே நண்பர்களே, நீங்களும் இந்த பாலத்துக்கு வாங்க, நல்லா நடையா நடையா நடந்து உடம்பு எல்லாம் வெயிட் லாஸ் பண்ணலாம். வாருங்கள் நண்பர்களே. பாய் நண்பர்களே. காமெடியா இருக்கு.